sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து மே மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அதுவும் இல்லாத இன்னைக்கு அழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரன் வந்து துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு சப்தமத்துல ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். ஒரு பௌர்ணமி திதி கூடிய ஒரு சூப்பரான ஒரு நாள். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியில வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே சந்திரனினுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ திருமண தடை இருக்கிறவங்க இன்றைய நாள்ல பரிகாரங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. ஆஹ் உங்களுக்கு ரொம்ப நாளா க- வரன் பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணம் எல்லாம் குதிரலை அப்படிங்கிறதுக்காக இன்றைய நாள்ல நீங்க வந்து இந்த சித்ரா பௌர்ணமியில நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு சாயந்தர நேரத்துல போயிட்டு ஒரு இரண்டு தீபம், அதுவும் சிவன் ஆலயத்தில் ஒரு நல்ல தேவார பாடல் பெற்ற ஸ்தலமா பார்த்து போங்க. அஹ் சிவன் ஆலயம், அதுவும் ஆறு கால பூஜை செய்யக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகம், அதுல சந்திரனுக்கு வந்து தீபம் ஏற்றலாம். நீங்க கும்பகோணம் பக்கத்துல இருக்கீங்கன்னா திங்களூர் போங்க. ஏன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை இந்த சித்ரா பௌர்ணமியில சந்திரன் பூரணமாக பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ திங்கட்கிழமையில இந்த பௌர்ணமி வர்றது ரொம்ப, சோமவாரத்துல வர்றது ரொம்ப விசேஷம். ஸோ திங்களூருக்கு போயிட்டு அங்க சந்திரனுக்கு விளக்கேத்தினா கூட ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ஆஹ் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், இல்ல கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே ஒரு மன கஷ்டம், இதெல்லாம் சரியாகிறதுக்கும் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. ஸோ இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். ஆஹ் நவகிரகத்துல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் இரண்டு நெய் தீபம் ஏற்றினாலே போதுமானது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாள், தன லாபங்கள் கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஸோ இன்னைக்கு வந்து நீங்க இந்த சித்ரா பௌர்ணமி ஆஹ் நாள்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுல எல்லாம் வந்து உங்களால இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ, தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், பேங்க்ல போய் பணம் போடலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாம், இல்லைன்னா ஷேர் வாங்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணீங்கன்னா அது பல மடங்காக வளரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்வது மிகவும் உகந்தது. அன்னதானங்கள் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் லாபத்தில் இருக்கிறாரு, சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ ரொம்பவுமே ஒரு மன நிறைவான நாள். இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வந்து அன்னதானங்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் அரிசி தானம் செய்யறதும் ரொம்ப விசேஷம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவும் அமைகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடையலாம்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் சகோதர சகோதரிகளிடம் மனக்கசப்புகளோ மனஸ்தாபங்களோ வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவர்களிடத்தில் மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக ஒரு தூக்கமின்மை இல்லைன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இது மாதிரியான விஷயங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு அது தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. திங்கட்கிழமையான இன்று இந்த பௌர்ணமி திதியில் கடகராசி அன்பர்கள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் அரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்வதும் சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சூரிய பகவான் புதனோடு சேர்ந்து பாக்கியத்தில் இருப்பது மிகவும் விசேஷமான ஒரு நாள். அதனால இன்றைய நாளில் உங்களுடைய மானசீகமாக குலதெய்வ பிரார்த்தனைகளோ அல்லது குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனைகள் செய்வதோ மிகவும் நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்கசப்புகளும் தீரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராகு சுக்கிரனுடன் இருப்பதனால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு காதலர்களுக்கும் இடையே மனக்கசப்புகள் வரலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தால் இன்றைய நாளில் நீங்கள் பரிகாரங்கள் செய்வது சிறப்பு. இன்று அன்னதானங்கள் செய்வதும் பசுமாடுக்கு உணவளிப்பதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதனால் உடன் இருக்கக்கூடிய வேலை செய்பவர்களிடையே மன க கசப்புகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய நீங்கள் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சித்திரகுப்தரை வணங்குவது மிகவும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரகுப்தரினுடைய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் ஏற்கனவே நடந்த இந்த சனி பெயர்ச்சிக்கு ஒரு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மேலும் புதிய வேலைக்கான முயற்சிகளும் வெற்றியடையும். தனுசு ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் இருந்த குழப்பங்கள் தீரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதனால் கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் வரலாம். இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவதும் மற்றும் அண்ணாமலையாரை வணங்குவதும் சிறப்பு.
மகர ராசி அன்பர்கள், அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வீடு வாங்குவது, வீடு விற்பது போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். இன்று கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது இவர்களுக்கு மிகவும் சிறப்பு. சித்ரா பௌர்ணமி மற்றும் சந்திரன் வ-, வலுத்திருக்கக்கூடிய திங்கட்கிழமை அன்று கும்பராசி நேயர்கள் கருட பகவானுக்கு தீபம் ஏற்ற மனதிற்கு திருப்தியும் மனதில் நல்ல ஒரு ஆறுதலையும் பெறலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சனி, ராகு மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு அமையும். அரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது.